உலகில் அதிகம் பார்வையாளர்களை கொண்ட channel BBC English news channel ஆகும். இது உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த விஷயம். அதற்குள் கடந்த சில நாட்களாக ஏற்பட்ட பிரச்சினை என்பது உள்மோதல். பிபிசி என்று சொல்லப்படும் பிரிட்டிஷ் பிராட்காஸ்டிங் கார்பரேஷனின் உள்ளே காஸா-இஸ்ரேல் தொடர்பான விஷயத்தில் உள்மோதல் கடுமையாக உள்ளது. இந்த விஷயத்தில் பிபிசி கமிஷன் செய்த ஒரு டாக்குமெண்டரி எடுக்க செலவானது நான்கு லட்சம் பவுண்ட் ஆகும். தோராயமாக நான்கு கோடி பதினைந்து லட்சம் வரையிலான செலவை அவர்கள் செய்துள்ளனர். பிரச்சினை கடுமையானது. இந்த டாக்குமெண்டரியின் உள்ளடக்கம் முழுவதும் ஹமாஸ் மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளை ஆதரிக்கும் விதமாக இருந்தது. காரணம், அது பெரிய பிரச்சனையாக இருந்ததால் பிபிசியின் ஆர்கைவ்ஸ் அந்த டாக்குமெண்டரியை நீக்கியுள்ளது. இதில் மிகவும் பிரச்சனை ஏற்படுத்திய நிகழ்வு என்பது அதன் கேமராமான், அதாவது அவரை அந்த ப்ரொஜெக்டிற்காக எடுத்தார்கள். ஆனால் ஹியூஜ் மணி என்பவருக்கு இந்த கேமராமான் பணியை வழங்கியுள்ளனர். இவர் இதனுடன் தொடர்புடைய இஸ்ரேலி படையினரை ஹமாஸ் தாக்கி கொன்றதை புகைப்படம் எடுத்து ட்விட்டரில் மூன்று அல்லது நான்கு முறை பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கும் முறையில் கொண்டாட்ட முறையில் சென்றார். இது மில்லியன் கணக்கில் பகிரப்பட்டது. பிரச்சினை அது மட்டுமல்ல, யூகேயின் அரசியல் கட்சியான டோரி கட்சி மற்றும் லேபர் கட்சியின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் மூத்தவர்கள் அவர்களின் கேள்விகள்தான் வலுவாக உள்ளன. இதன் பேரில் பிபிசி இதை பற்றிய விசாரணை நடத்தி வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை அறிக்கை வெளியிடும். அவர்கள் கேட்பது, இவ்வளவு பணத்தை செலவழித்து, அதாவது டாக்ஸ் பேயர்ஸ் அண்ட் பிரிட்டிஷ் குடிமக்களின் லைசென்ஸ் கட்டணத்தை கொடுத்து கமிஷன் செய்த நிகழ்ச்சி ஹமாஸ் என்ற தீவிரவாத அமைப்பை பெரிதாக முன்னிலைப்படுத்தி முழுவதும் போலியாக உருவாக்கப்பட்டது. அதாவது போலி கதை. ஒரு சிறுவனை காட்டுகிறது. அந்த சிறுவனின் தந்தையின் தாத்தா அல்லது தந்தை, இவர்கள் இருவரும் ஹமாஸ் ஆட்சி செய்யும் காசாவில் அங்குள்ள மந்திரி அவர்களின் சிறுவன். இந்த போரை பற்றி சிறுவர்கள் எவ்வாறு நடந்து கொள்வார்கள்? நான் இதற்கு முன்பே இதை பற்றி கூறியுள்ளேன். இந்த அல் ஜசீராவும் அதே போல பிபிசியின் உள்ளே ஊடுருவியுள்ள சூடானிகள் இந்த சேனலை முழுவதுமாக ஒரு சமூகவாத மற்றும் ஹமாஸ் மத தீவிரவாத கோட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். இந்த பிபிசியின் பற்றி நான் கூறியது தோராயமாக பத்து அல்லது இருபது நாட்களுக்கு முன்புதான். அதற்குள் இந்த நிகழ்வு நடந்துள்ளது. கடுமையான முறையில் பிபிசியின் உள்ளே அடிபட்டது. பிபிசியின் சில அறிக்கைகள் உள்ளன. டெலிகிராப் என்று சொல்லப்படும் யூகே பத்திரிகை அறிக்கை செய்துள்ளது. பிபிசியில் ஒரு டாக்குமெண்டரி சாங்ஷன் செய்யப்பட்டது. ஏனென்றால் இவ்வளவு பணம் தோராயமாக நான்கு கோடி ரூபாய்க்கும் மேல் செலவழித்து எடுக்கப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ட் ஆகும். முதலில் இதன் ஒரு போஸ்ட் ஸ்கிரிப்ட் மற்றும் ப்ரீஸ்கிரிப்ட் உள்ளது.
முதலில் ப்ரீஸ்கிரிப்ட் சமர்ப்பிக்க வேண்டும். அது நியூஸ் ரூமுக்குள் செல்ல வேண்டும். நியூஸ் ரூமுக்குள் ஒரு தலைவர் உள்ளார். அவர்கள் அனுமதி அளித்த பிறகுதான் அதன் போஸ்ட் ஸ்கிரிப்டிற்கு செல்கிறது. பின்னர் அங்கு இது ஷூட் செய்யப்படுகிறது. இது ஒரு பெரிய சினிமா ஷூட்டிங் போன்றது. இதற்குள் உள்ள தெளிவு என்பது அந்த இடம் அதே கிரவுண்ட் ரியாலிட்டி நடப்பது போல செய்ய வேண்டும் என்பதாகும். ஆனால் ஒருபோதும் அதை மீண்டும் உருவாக்கும் முறையில் இருக்கக்கூடாது. போலி கதைகளும் கட்டுக்கதைகளும் உருவாக்கக்கூடாது. இதற்குள் முழுவதும் போலியும் கள்ளத்தனமும் மட்டுமே உருவாக்கப்பட்டு இந்த டாக்குமெண்டரி உருவாக்கப்பட்டது. அது முதலில் வந்தபோதே பிரச்சனையாக இருந்தது. இப்போது அதனுடன் தொடர்புடைய ஒவ்வொரு நாளும் புதிய உண்மைகள் வெளியாகின்றன. காரணம், அதன் தலைமை கேமராமான் அவர் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலை தாக்கும்போது கொண்டாடும் ஒரு மத பைத்தியக்காரன் மற்றும் தீவிரவாத அமைப்பை ஆதரிக்கும் ஒரு நபர். அவரை போன்றவர்களை வைத்து இப்படி ஒரு டாக்குமெண்டரி செய்ததில் அதன் உண்மை என்ன? அதே இடத்தில் பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் அரசியல்வாதிகளும் மூத்த குடிமக்கள், அதாவது கருத்து தெரிவிப்பவர்கள் இதை கடுமையாக விமர்சிக்கின்றனர். விசாரணை நடத்த வேண்டும். பிபிசியில் யார் இதற்கு பொறுப்பு? இது சரியான சேனல் வழியாக சென்றதா அல்லது இல்லாமல் இதை எடுத்ததா? காரணம், இப்போதும் பிரிட்டனில் என்ஹெச்எஸ் ஆக இருந்தாலும் பல விஷயங்களில் பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் லேபர் கட்சி பலவற்றை எதிர்கொண்டு கொண்டிருக்கும். ஹீட் ஸ்டாபரின் மேல் ஒவ்வொரு நாளும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. அதாவது பீரியன் தொடர்பாகவும் குற்றவாளிகளை அதிகம் ஆதரிக்கும் ஒரு அரசாங்கம் லேபர் கட்சி என்ற முறையிலும் அதன் எம்பிக்களும். அப்பொழுது ஒவ்வொரு முறையும் அப்படி வரும்போது இந்த பிரச்சனை வருகிறது. அதாவது இதனுடன் தொடர்புடைய பிரிட்டிஷ் மக்கள், ஏனென்றால் அவர்கள் டாக்ஸ் கொடுத்து அதற்கு லைசன்ஸ் கட்டணம் கொடுக்கும் நபர்கள், அவர்களின் பணத்தை வாங்கி தீவிரவாத அமைப்பை ஊக்குவிக்கும் வகையில ஒரு டாக்குமெண்டரி உருவாக்கியது. அது பிபிசியில பெரிய தவறு, பெரிய தவறுதான். அதாவது பிபிசி தானே அறிக்கை செய்த நிகழ்வு உள்ளது. அதுவும் அங்கு பெரிய விவாதமாக இருந்தது. அதாவது ஈரான் பதிலடி தாக்குதல் நடத்தியது, அதே போல் இஸ்ரேல் விமானங்களை ஓட்டியது. அது கேரளத்தில் உள்ள பல சேனல்கள் எடுத்துக்கொண்டன. அவர்கள் அறிக்கை செய்தனர். அது பிபிசியில் கேள்விக்குறியாக இருந்தது. அன்று செய்தியின் பயனரை அவர்கள் நீக்கினர், தவறான செய்தி கொடுத்தனர். புரிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அந்த ஒரு அமைப்புக்குள் அப்படி ஒரு வலிமை உள்ளது. அதன் ஒரு பகுதியாக தான் அவர்கள் மற்ற நடவடிக்கைகளுக்கு செல்கிறார்கள். அன்று அந்த தவறான அறிக்கையை செய்தி தயாரிப்பாளரை மட்டுமல்ல, அதற்குள் செய்தியின் பொறுப்பில் இருந்த முழு நபர்களையும் அங்கிருந்து நீக்கினர். புதிய நபர்களை கொண்டு வந்தனர். காரணம், அன்றிருந்த அனைவரும் சூடானி கோட்டில் இருந்தவர்கள். அவர்கள் எப்படியோ ஒரு ஈரானிய நிகழ்வை அன்று மூடி மறைத்து ஆர்ப்பரித்தனர். இவை அனைத்தும் போலியாக்கப்பட்ட கதைகள்தான். இதுதான் ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்தி முன்னால் வருகிறது. பிபிசியில் எவ்வளவு போலித்தனம் நடக்கிறது. தவறான டாக்குமெண்டரி, தவறான நபர்களை மீண்டும் உருவாக்கும் போது ஒவ்வொரு சிறிய குழந்தைகளை வைத்து ஒவ்வொரு பொய்க்கதைகளை உருவாக்குகிறார்கள்.
இதுதான் அல் ஜசீரா செய்து கொண்டிருக்கிறது. அதாவது முழுவதும் போட்டோ ஷூட் போல சிறுவன் மூக்கை இழுக்கும் பையன் போரில் இப்படி ஓடுகிறான், அங்கு புகை உண்டாக்குகிறான். இது பெரிய பிரச்சனையாக மக்களுக்கு காட்டப்படுகிறது. இதுதான் அதே கோட்டிற்கு பிபிசி என்று சொல்லப்படும் சேனல் மாறியது. இதுதான் இந்த மூத்த கேமராமான் என்று சொல்லப்படுகிறது. அவர் அடிப்படையில் ஹமாஸின் ஒரு பெரிய ஆதரவாளர். இல்லையென்றால் ஒரு மீடியா அமைப்பில் வேலை செய்யும் ஒருவர், அதாவது பிபிசி போன்ற ஒரு அமைப்பில் வேலை செய்யும் ஒருவர் எப்படி இஸ்ரேலை எதிர்த்து தாக்கிய பிறகு இஸ்ரேலி படையினரை அவர்கள் ஹமாஸ் அடிக்கும் புகைப்படத்தையும், அதாவது மிதிக்கும் புகைப்படத்தையும் எடுத்து சமூக ஊடகத்தில் வைத்து இது கொண்டாட்ட நாள் என்று சொல்லி வைக்க முடிகிறது. இவருக்கு எவ்வளவு சுதந்திரம் உள்ள நபர். அது பக்கா மத தீவிரவாதியும் அதே போல் தீவிரவாதத்தை ஆதரிப்பவரும். இதுதான் கேரளத்தில் உள்ள பல ஜெர்னலிசத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. தவறான செய்திகளை மட்டுமே கொடுக்கிறார்கள். தவ தவறான கிரவுண்ட் ரிப்போர்ட் கொடுக்கிறார்கள். தவறான டாக்குமெண்டரிகள் உருவாக்குகிறார்கள். மக்களை வைத்து மீண்டும் உருவாக்கி ஸ்டேஜ் மேனேஜ் ஷோ உருவாக்குகிறார்கள். அதை ஷூட் செய்து தவறான முறையில் வழங்குகிறார்கள். இது அடிப்படையில் இது பிரச்சனையாகிவிட்டால் நிச்சயமாக இது மற்ற நாடுகளில் இது கேள்வி செய்யப்படும். காரணம், இவர்கள் செய்த பல டாக்குமெண்டரிகள் காரணமாக பிரபலமான ஒரு டாக்குமெண்டரி எடுக்கும் நபர் செய்துள்ளார், ஒரு குழுதான் செய்துள்ளது. இல்லையென்றால் நான்கு கோடிக்கு மேலான ரூபாய் கமிஷன் செய்து பார்சோனாவில் உள்ள டாக்குமெண்டரி கொடுக்க மாட்டார்கள். காரணம், அவர்களை தீவிரமாக தான் பார்க்கிறார்கள். பிரிட்டிஷ் மக்கள் அதை தீவிரமாக தான் பார்க்கிறார்கள். இதனோட ஒரு விஷயம் புரிந்தது, பிபிசிக்குள் ஒரு பெரிய போலி எழுத்து நடக்கிறது. காரணம், ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றாக அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அதுதான் நான் சொன்னது, சாய்பை கிண்டல் செய்ய முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டல் செய்து முடித்தால் அவன் வந்து இதை எடுத்து விடுவான். அது முடிந்தால் அவனை அனைத்தையும் அடித்து தள்ளி விடுவான். என்னதான் அங்குள்ள டூரிஸ்ட் கட்சியின் தலைவர் சொன்னார், ஒன்று இல்லை என்றால் இந்த புல்லை அடைத்து பூட்டுங்கள், இப்படி எங்கள் பணத்தை வாங்கி இப்படி போலித்தனமும் வஞ்சகமும் இப்படி பயங்கரவாத நிகழ்வை ஊக்குவிக்கும் முறையில் உள்ள பொருட்கள் எங்களுக்கு தேவையில்லை. எங்கள் பணத்தில்தான் இது செயல்படுகிறது. இவ்வளவு பணம்தான் நீங்கள் வாங்கி இந்த டாக்குமெண்டரிக்கு கொடுத்தீர்கள். இதுதான் செய்தியாளருக்கு கொடுக்கும் சம்பளம். இவை அனைத்தும் டெலிகிராஃப் பத்திரிகையில் விரிவாக வந்துள்ளது. நீங்கள் இதை எடுத்து படிக்கலாம். இதை சொல்ல நினைக்கும் நிகழ்வு இதனுடன் இந்த போரை பற்றியும் தொடர்புடைய ஆல் ஜசீராவும் பிபிசியும் மற்ற பல சேனல்களும் இதற்குள் ஊடுருவியுள்ள சூடானிகள் அனைத்தும் சேர்ந்து உருவாக்கிய கதைகளை எடுத்து கேரளத்திலும் மெனையான் தொடங்கி அதை பார்த்து கேரளத்திலும் சொல்லத் தொடங்கி பயங்கர போர் உள்ளது, ஹமாஸ் பதிலடி அடிக்கிறது, ஹமாஸ் வெல்ல போகிறது என்று அனைத்தும் இவை அனைத்தும் பார்த்து அனைவரும் சரி என்று நினைத்தனர். இதே போன்ற முட்டாள்தனம் சொல்லும்போது டியூ டெலிஜென்ஸ் நிகழ்வு உள்ளது. அதுவும் உங்கள் சிந்தனையில் இருக்க வேண்டும்.
எப்படி ஹமாஸுக்கு பதிலடி அடிக்க முடிகிறது? எப்படி ஈரானுக்கு பதிலடி அடிக்க முடிகிறது? எப்படி ஹிஸ்புல்லாவுக்கு பதிலடி அடிக்க முடிகிறது? இது கேள்விதான். இது ராக்கெட் சயின்ஸ் ஒன்றும் இல்லை, சாதாரண கேள்விதான். இதற்காவது சரியாக பொது அறிவில் பதில் கொடுத்தால் போதும் உங்களுக்கு. சரியாக நேர்மறையான அறிக்கை செய்தால் போதும் உங்களுக்கு. யாரையும் அங்கு ஆதரிக்கவோ தாழ்த்தி கட்டவோ ஒன்றும் தேவையில்லை. உண்மையில் என்ன நடக்கிறது அது தேடி எடுப்பதற்கு பெரிய புத்தியின் தேவையும் இல்லை. சாதாரண புத்தி. இது மிகப்பெரிய புத்திமான்கள் சிலர் ஒவ்வொரு பொய்களையும் வஞ்சகங்களையும் உருவாக்கும் போது அதை பிடித்து கேரளத்தின் யூடியூப் சாட்லைட் சேனலும் வெறுமனே வைத்து தாங்கும், மகிழ்விக்க மட்டுமே. அவர்களுக்கும் தெரியும் இது தவறு என்று. நடக்க முடியாத நிகழ்வு இது எப்படி நடந்தது? ஆனால் மகிழ்விக்க கேட்கும் மக்கள் உள்ளனர், பார்வையாளர்கள் உள்ளனர். அதன் ஒரு பகுதியாக தான் இவை அனைத்தும் நடக்கிறது. இதுதான் பிபிசி நிரூபிக்கிறது. அவர்கள் காட்டிய போர் அறிக்கை பெரிய ஒரு சதவீதம், அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் தவறாக இருந்தது. தவறான ஃபீடும் தவறான கிரவுண்ட் ரிப்போர்ட்டும் கொடுத்து முடித்த பிறகு இப்போது பிபிசி தானே விசாரணைக்கு வருகிறது.